விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் erode மாவட்டத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் erode Karungalpalayam Gandhi சிலை அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் எஸ்.எம். சாதிக் தலைமையில் வகித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு மாநில செயலாளர் சி.பி. சுந்தர் கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் உரிமைகளுக்காக இந்து சமயத்தை சார்ந்த சிவனடியார்களும் கிறிஸ்துவ சமய மத போதகர்களும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளும் போராட்ட களத்தில் இஸ்லாமியர்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தனர்.
பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சிறுபான்மை சமூகங்களின் மீதான தாக்குதலை, அடக்குமுறைகளை வெவ்வேறு உத்திகளில் சட்டமாக ஜனநாயக முறைப்படி செய்கிறோம் என்ற பெயரில் அராஜக சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வக்பு திருத்தச் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. 2 நூற்றாண்டுகளாக அந்த வக்பு திருத்த அந்த வாரியம் மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. வக்பு திருத்த சட்டத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற அந்த பேராபத்தை சுட்டிக்காட்டத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இது மாதிரியான அறப்போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறோம். வக்பு திருத்த சட்டம் என்கிற பெயரில் இஸ்லாமியர்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கிற அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து இஸ்லாமியர்களை இந்த தேசத்தில் ஒரு நிர்கதியான நிலைக்கு